இங்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, ஊரிஸ் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் திரு தியோடர் ராஜ்குமார் அவர்களே மற்றும் கம்பன் கழக நிர்வாகிகளே, பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். கடந்த ஆண்டு இதே மாதம் ஐயா சிவகொழுந்து தலைமையில் கம்பன் கழகம் ஆண்டு விழா சிறப்பாக வேலூரில் நடைபெற்றது. மீண்டும் இதே ஆண்டு ஐயா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதற்கான அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பார்க்கும் போதெல்லாம் கேட்பார், எப்போது வேலூரில் மீண்டும் புதிய பொலிவுடன் கம்பன் கழகம் வரும் என்றார். அவருடைய ஆசையை நிறைவேற்றி உள்ளோம். கடந்த ஆண்டு கம்பன் கழக ஆண்டு விழா நடைபெற்றது. அதற்கு பிறகு வழக்கமாக கம்பன் கழகம் என்றால் வருடத்துக்கு ஒரு முறை தான் ஒரு விழா நடக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எல்லாம் பேசினோம். தமிழ் ஆசிரியர்களை கௌரவிக்க வேண்டும் என்று வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒருங்கிணைந்து வடஆற்காடு மாவட்ட தமிழ் ஆசிரியர்கள் எல்லாம் அழைத்து ஒரு கூட்டம் போட்டோம். அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டோம். அவர் கேட்டால் தமிழ் பயிற்சி பட்டறை வேணும் என்றார். அதையும் நடத்தினோம். உலக தாய்மொழி தினம் சிறப்பாக நடத்தினோம். கவிஞர் கண்ணதாசன் பிறந்த விழா இதே ஊரிஸ் காவல் சிறப்பாக நடைபெற்றது. எதிர்பாராத கூட்டம், அதுவும் காலை முதல் மாலையும் சிறப்பாக நடைபெற்றது. செயலாளர் கூறிய போல இன்னும் திருவள்ளுவர் தினமும் சிறப்பாக நடைபெற நாங்கள் ஆசைப்படுகிறோம். உங்கள் ஒத்துழைப்பை கேட்கின்றோம். இன்று கம்பராமாயணம், கம்பரை பற்றி பேச இங்கு இருக்கின்றோம். மாணவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். தம் இந்தியாவில் புகழ்பெற்றது இரண்டு இதிகாசங்கள். ஒன்று ராமாயணம், இன்று மகாபாரதம். இது இரண்டும் அனைத்து இந்தி மொழிகளும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. தமிழில் ராமாயணத்தை எழுதியவர் கம்பர், மகாபாரதத்தை எழுதியவர் வில்லிபுத்தூரார். ஆனால் கம்பருக்கு மட்டும்தான் கம்பர் கழகம் அமைத்து இன்றும் கம்பனை போற்றிக் கொண்டிருக்கின்றோம். வில்லிபுத்தூராருக்கும் கம்பருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, சிறந்த கவிஞர்கள் தான். ஆனால் இலக்கியத்தை அதிகமாக கொடுத்தவர் கம்பர் அவர்கள். ஏனால் கதையினாலா இல்லை புலவரினாலா என்றால் அவருடைய இலக்கியத்தால் தான். வில்லிபுத்தூரார் காட்டிலும் கம்பன் இன்றும் போற்றப்படுவதற்கு காரணம் அவருடைய இலக்கணம். கம்பராமாயணத்தை பற்றி கவிஞர் பாவே சு ஐயர் அவர்கள் எழுதிய போது, ஹேமர் எழுதிய இல்லட், ஒடிசி, ரோமனி கவிஞர் எழுதிய இனிட், மில்டன் எழுதிய பாரடைஸ் லிஸ்ட், பாரடைஸ் லாஸ்ட், வியாச பாரதம் முதல் எந்த நூலும் வால்மீகி நூலை விட.